Sir right sir. Sir smile sir. Sir sir.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக madonna. அடுத்தபடியாக அபிராமி அவர்களை அன்போடு மேடை. Last but not the least, yes of course, அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வாய்ப்பு கொடுக்கறது வக்கீல் உங்களுக்கு.
வாங்க, நீங்க வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? பத்திரிகையாளர் நீங்க இல்லைன்னா நாங்க இல்லைன்னு சொன்னீங்களா சொல்லையா?
சார் அதுதான்
இல்ல இல்ல, அதுக்கு பதில் சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்துங்க.
இல்ல இல்ல, ஒரு பத்திரிகையாளரோட பாடல் திருடி இருக்காரு அவரு.
இல்ல கண்டிப்பா சார், டுவர்ட்ஸ் எண்ட் Q and இல்ல இல்ல கண்டிப்பா எண்ட்ல Q and A session இருக்கு, அப்ப கண்டிப்பா அது பேசலாம் sir.
ஏங்க அவரை பேச சொல்லுங்க. ஏங்க பத்திரிகையாளர் எழுதுன நீங்க பத்திரிகையாளர் விளக்க சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்துங்கன்னு சொன்னா அப்புறம் மறுபடியும் என்று நீங்க ஏன் சொல்றீங்க?
சார், இதை பாருங்க, இதை பாருங்க, பேசும்போது பேசுறது சார், அதை பயன்படுத்தாதீங்க சார்.
முதல்ல அவரை விளக்க சொல்ல சொல்லுங்க. முதல்ல ஒரு எங்கள்ல ஒருத்தர் அவர் எழுதுனதை நீங்க வந்து பேர் போட மாட்டேன்னு எப்படி சொல்றாங்க?
கார்த்திக், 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 நிறுத்துங்க. பேசுறது நீங்க உட்காருங்க. கார்த்திக் உட்காருங்க. பேசும்போது அவர் பேசும்போது கேளுங்க. நிகழ்ச்சி நடத்தக்கூடாது சொல்றது உங்களுக்கு உரிமை இல்லை.
இல்ல இல்ல, அவர் பதில் சொல்லட்டுன்றதுதான்.
உட்காருங்க, உட்காருங்க. கார்த்திக், கார்த்தி உட்காருங்க, பேசுங்க, பேசுங்க, உட்காருங்க கார்த்திக்.
ஒரு பத்திரிகையாளர் எழுதுறாரு.
அது வந்து ஒரு கேமராமேன் கையில் இருக்குது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டியிருக்காங்க. And Sakthi sir, thank you so much for coming forward, releasing this film for us. It means a lot that you come forward. பெரிய ஒரு விஷயம் sir. Thank you so much. I don't want take up more time of yours. எனக்கு இந்த மேடை கொடுத்ததுக்கு ராஜன் சாருக்கு மீண்டும் uh, நன்றி. Press people, please support us. நீங்கள் இல்லைன்னா இந்த இந்த இந்த
எடிட்டர் அவரு சூப்பராக கட்டிங் ஆதரவும் என்றென்றும் தேவை என்று உங்கள் பொற்பாதங்களை தொட்டு கேட்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much sir. சொன்ன மாதிரி
இந்த பூபதியை பற்றி சொல்லணும்னு என்னை அப்படியே முறைக்கிறாரு அங்கேருந்து. உண்மையிலே பட்டை கிளப்பியிருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வேற இடத்துக்கு போவார். சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Sir Chidambaram sir.
அப்ப இந்த ப- நம்ம பிரஸ் மீட்டை முடிக்கலாம் சார். படத்துல யார் பாடல் எழுதுனாங்க?
அது எங்க தெளிவுபடுத்துங்க சார்.
ஏங்க ஏங்க குழந்தை அவர் தான் திருடனு ஒத்துக்கினாரா? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, அவ்வளவுதான்.
பதில் சொல்லுங்க சார்.
இது லிட்டரலா இல்ல இல்ல லிட்டரலா திருடினது தான் இது.
அடுத்தவங்க சார் அறிவை திருடுறது தப்பு சார். அது அது அலோவ் பண்ண முடியாது சார். அது ரொம்ப தப்பு சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள், சினிமா துறைக்கு இது ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
அது
எவ்வளவு பிளாகரிசம் இருக்கு. அந்த போல ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் பண்றது வந்து ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வேலை சார் இது.
ஏதாவது எஸ் ஆர் நோ சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க சார். அது
நீங்க எல்லாம் அதுல நடிச்சவங்க எல்லாருமே should feel ashamed.
sir நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க. ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு,
எவ்வளவு பொய் சார், ஒருத்தர் காசு திருடுற மாதிரி அது
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர் சார். அவர் சொல்லிருக்காரு, இத நாங்க சொல்லல, அவர் சொல்லிருக்காரு
சார். இது ரொம்ப தப்பு சார். இவரெல்லாம் ராங் எக்ஸாம்பிள். வாக் அவுட் பண்ணுங்க, நீங்க அசிங்கப்பட்டீங்க ஓடுங்க.
சார். சார் நீங்க பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதி ஆயிடுது சார். அது
உறுதிதான், அது பொய் தான். அது ஒரு கிரியேட்டரோட பாவத்தை சம்பாதிச்சுக்கிறீங்க.
சார் பதில் சொன்னது அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனந்த விகடன்ல அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காரு.
Sir, one minute.
As a director ஒத்துக்கிட்டு இருக்காரு பாட்டு
Madam, he accepted.
இல்லை, one minute.
எழுதுனது யாருன்ட்டு. அப்ப அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? டைரக்டர் அவர் தானே சார்.
அவர் சொல்லல, ரிப்ளை பண்ண இல்லைன்னு ப்ரூவ் பண்ணும்
மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார். இதுக்கு அவர் சொல்லல சார். மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க சார். மியூசிக் டைரக்டர் பதில் சொல்லுங்க. இதுக்கு யார் யார் பண்ணாங்க? பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க. பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
எங்க டைரக்டருங்க
தயவுசெய்து. ஏன்னா ஏன் நாங்க ஏன் கொந்தளிக்கிறோம்னா அவர் ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகைக்காரன், எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு
சார். இது ஒரு இல்ல இல்ல சார், ஒரு சின்ன சர்ச்சை. இல்ல இல்ல, அவர் பண்ண ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு செலவு பண்றது, ப்ரொடியூசர் செலவு பண்ற, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
சார்? நான் ஆரம்பத்திலேயே கேட்டேன், டைரக்டர் பேசும்போது பதில் சொல்லுவாருன்னு சொன்னாங்களா இல்லையா?
இவரு பண்ற ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு பாதிப்பு தெரியுமா?
இப்போ டைரக்டர் பதில் சொல்லணுமா இல்லையா? எதுக்கு அவர் வெளிநடப்பு பண்றாரு?
சார்? அவர் ஆனந்த விகடன்ல அவர் சொல்லிருக்காரு, அவரே பதில் சொல்லிருக்காரு, அவரே பேட்டி கொடுத்திருக்காரு.
எவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்க பேருக்கு அவ்வளவு பாதிப்பு
யார் பேர் சொல்லிருக்காரு சொல்ல சொல்லுங்க.
இல்ல இப்போ இப்போ ஒண்ணும் இல்ல, பாட்டு எழுதினவரு இங்க தான் நிக்கிறாரு.
ஜெகன் தான் சொல்லிருக்காரு, டைரக்டர் தான் சொல்லிருக்காரு யார் எழுதுனதுன்னு
ஜெகன் தான் எல்லா பாட்டும் எழுதியிருக்காரு
பாருங்க, இப்போ ஜெகனும் சக்தி சாரும் சேர்ந்தா படத்தை பண்ணாங்க.
சார். அது அவர்
அது
சார். அது சொல்லல சார், நீங்க அக்செப்ட்
சொல்லவே இல்லையே சார். அவர் ஏன் போறாரு?
இல்ல
வாக் அவுட் ஏன் பண்ணாரு?
பண்ணீங்க சார், நீங்க அக்செப்ட் பண்ணீங்க சார்.
ஏன் வெளியில போனாரு
அதை அவர் அக்செப்ட் பண்ணல, அவருக்கு அந்த
இல்ல
இல்ல சார்,
கிரெடிட் தானே சார்.
இப்போ அதுக்கு பிறகு ஜெகன் வந்து பாரு, ரெண்டும் பேசி முடிச்சப்போ சக்தி சார் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஜெகன் வரல. நீங்க
இல்ல இல்ல சார்,
ஜெகன் தான் இருக்காப்ல, ஜெகன் தான் இருக்காப்லையே,
அதனால பாருங்க,
சார் ஒரு கிரியேட்டருக்கு
சார்? வரல வர வந்தாரு
ஜெகன் தான்
ரெக்கக்னிஷன் தான் சார் பெருசு,
வரல அது இல்ல சார்.
நிக்கிறாப்ல
பணம் பெருசு இல்ல சார், ரெக்கக்னிஷன் தான் பெருசு sir.
அவர் ஏன் பதில் சொல்லாம வெளியே பண்ணாரு? ஏன் வாக் Out பண்ணாரு?
இல்ல அக்செப்ட் அந்த அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு நீங்க முடிஞ்ச பிறகு
சார். இல்ல சார்,
எப்படி முடியும்?
அந்த பிரச்சனை
முடியல.
எப்படி முடியும்? எப்படி முடியும் சார்?
ஜெகன் தான் சொல்ற, ஜெகன் தான் சொல்றாரு.
இப்போ இப்போ பாருங்க, ஜெக இப்போ
ஜெகன் பேர் போடணும்னு
Sir
இல்ல இப்போ ஜெகன் வந்து பாருங்க, இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் இல்லை.
ஜெகன் தான் கோரிக்கை வைக்கிறார்
நீங்க அதனால பாருங்க, அதனால இந்த படத்துக்கு பிரச்சனை பண்ணாதீங்க.
சார் சார் இப்ப இயக்குனர் சொன்னது ஆனந்த விகடன்ல இந்த பாடல்களை எழுதுனது ஜெகன் சொல்லி நாங்க யாரும் சொல்லல, அந்த இயக்குனர் தான் சொன்னாரு.
sir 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 ஒரு ரெக்கக்னிஷன் தான் சார். ஒரு
இயக்குனர் ஒத்து சொல்லுங்க.
சரி, நாங்கள் அடுத்த நாள் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறோம் தனியாக, இதுக்கு மட்டும்.
சார்.
நீங்க அதில் பதில் சொல்றோம்.
இல்ல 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 சார், இல்ல இது இது வந்து சரியா வராது சார்.
இல்ல இல்ல சார், ஒரு
இது
அவர் பேரை போடுங்க முதல்ல.
கிரியேட்டருக்கான ரெக்கக்னிஷன் கொடுக்கணும் சார்.
இது தப்பா தப்பா வரும் சார், சரியா வராது
பணம் வேணும் சார், ரெக்கக்னிஷன் கொடுக்கணும்ல சார். எவ்வளவு கஷ்டப்படுறோம் சார் ஒரு கிரியேட்டர்.
பேரை
சார். அறிவை திருடுறது தப்பா தப்பு இல்லையா சார்? காசு திருடினா கூட மன்னிச்சு விட்டுடலாம், அறிவை
பேரை பேரை போடுறீங்கன்னா வந்துடும்.
இப்போ பாருங்க, இங்க ஜெகனும் இல்லை, டைரக்டரும் இல்லை.
திருடுறது தப்பு சார்.
நீங்க பாருங்க.
ஜெகனை நாங்க ப்ரொடியூஸ் பண்றோம். இப்ப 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 இங்கதான் இருக்கு, வர வைக்கிட்டா
ஜெகன் ஜெகன் ஜெகனை கூப்பிடுங்க. இந்த வெளில நிக்கிறாப்புல, என் கூட தான் என் கூட தான் நின்னாப்புல எவ்வளவு நேரம்.
டைரக்டர் பேர் போடாம முடியாது தப்புங்க, என்னைக்குமே ஒத்துக்கணும், தவறு பண்ணிட்டேன்
சார். ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டோட அறிவை திருடுறது எவ்வளவு தப்பு சார். அது அதை அலோவ் பண்ண முடியாது சார்.
சார். உங்களுக்குள்ள ஏன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கட்டும் சார், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கட்டும், என்னைக்குதான் அதை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல.
அதை அதுக்கு இங்க ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா வெளியில தெரியணும். பணம் போட்டிருக்கீங்க சார், பல கோடி ரூபாய் பணம் போட்டிருக்கீங்க.
Okay sir, five minutes, five minutes, five
ஏன் இந்த தேவையா?
இல்ல இல்ல,
minutes.
ஒரு முடிவு பண்ணுங்க.
ஒரு படைப்பாளி ஒரு படைப்பாளிக்கான அங்கீகாரம் தான் இப்ப.
அப்புறம் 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 சார் பே பே பேசி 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 உட்கா பேசிடு
அந்த படைப்பாளி வந்து ஒரு
இல்லை சார், we
பேசி பேசி
பத்திரிகையாளர்ன்றதுனாலதான்.
respect.
இல்ல ஏதாவது ஒரு பதில்
சரி
கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே நாங்கள்
இல்ல,
கண்ணா, பே- பேசலாம்.
ரெஸ்பெக்ட் பண்ணுறோம்.
ஏதாவது ஒரு பதில்.
ஒரு ஃபைவ் Five minutes.
அவர் டைரக்டா பதில் சொல்ல சொல்லுங்க.
அவர் கிளம்பி போயிட்டாரு.
அப்புறம் என்னென்ன மரியாதை இது?
அப்ப இவர் என்ன பண்ணுவாரு?
எந்த ஜேர்னலிஸ்டும் மரியாதை கொடுக்க மாட்டாரு.
பாம்பேல இருந்து வந்திருக்கு, அவர் என்ன பண்ணுவாரு? சார், அவருக்காக மரியாதை
இல்ல சார்,
அவர் மரியாதை நாங்க தரோம்னா அவரு டைரக்டர் ஏன் வெளியே போனாரு?
இல்ல, அவர் யாருமே இன்வெஸ்டர்
அவர் ஏன் மரியாதை கொடுக்காம போறாரு?
இவர் பண்ற ஒரே ஒரு தப்பு வந்து இவங்க எல்லாருமே பாதிக்குது சார்.
அவருக்கு என்ன மரியாதை தர சார்?
மற்ற யாருக்குமே இல்ல.
கோடி போட்டுருக்காருல்ல ப்ரொடியூசர்.
எல்லாருக்குமே மரியாதை உண்டு.
அவரு நிக்கணும் இல்லையா அவரு டைரக்டர்?
சார் பாவம் சார்,
அவர் நிக்கணும் சார்.
டைரக்டர் தானே பேச்சு இப்ப.
டிஸ்ட்ரிபியூட் பண்ற நடிக்கிறவங்க நடிக்கிறாங்க.
நாங்க தயாரிப்பாளரோ வேற யாரையும் எதுவும் சொல்லல.
இவர் பண்ற ஒரே ஒரு
ஜெகன் எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடைக்கு ப்ளீஸ்.
ப்ரொடியூசர் மேல அவர் இருக்கும்போது டைரக்டர் வர சொல்லுங்க சார். ஏன் வெளியே போறாரு அவரு?
ஜெகன் சார்
அப்ப தப்பு இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல, ஆரம்பமே ஆரம்பமே மாஸ்டர் ஃபங்க்ஷன்.
ஜெகன் ப்ளீஸ் எங்க இருந்தாலும் மேடைக்கு
இல்லைன்னா ஆரம்பத்திலே அவர்ட்ட பதில் கேட்டிருப்போம். இந்தா ஜெகன் வந்துட்டாப்ல, கேளுங்க.
ப்ளீஸ் ஸ்டேஜ் வாங்க.
இல்ல இல்ல அது
அனைவருக்கும் வணக்கம். டிரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ஒரு ஆஃபீஸ் பாயாக சேர்ந்தேன். ஒரு ஆஃபீஸ் பாயை எனக்கு இபி ஆக்குனாரு எங்கள் முதலாளி. எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா அது? நான் வந்து பெருசாக படிக்கலை, பெரிய அழகு கிடையாது. இந்த கம்பெனியில் வந்து என்னை சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. முத முதல்ல இந்த கம்பெனியில் எப்படி உன்னை சேர்ப்பாங்கன்ட்டு. எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப சா ரொம்ப கீழே உள்ள இடத்துல இருந்து மேலே வந்து வருங்கனால என்னை முதல்ல பார்த்தாரு. ஒரு மனிதனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவாக இருந்தேன். நமக்கு ஒன்றுமே கொஞ்சம் எழுதுவேன், இலக்கியம் படிப்பேன், அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதாக இல்லையப்பா, அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை செய்யும்போது சாரி இந்த நேரில் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, எனக்கு பேச முடியல சாரி, ரொம்ப பேச முடியல, கவலையாக இருக்குது. இப்படி ஒரு இந்த மேடையில் நான் இப்படி வந்து நிற்க வேண்டியிருக்குன்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா, ஃபர்ஸ்ட்டு, ஏய் நீ ஆளு நல்லா ஹைட்டாக இருக்கியப்பா, இதே இது எவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா, ஹைட்டாக இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி, நீ அதை மூலம் நினச்சிக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஊக்குவிச்சு நான் ஆஃபீஸ் பாயாக இருக்கும்போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேரில் சார் என்னை உட்கார வச்சாங்க. அதனால் என்னைக்குமே நான் அவங்களுக்கு என்னைக்குமே விசுவாசமா இருப்பேன். அது வந்து இப்போ என் ஒய்ஃபு, எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு, என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா, ராஜேந்திரராஜன் சார் வேணுமானா நான் அவர் தான் வேணும்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே கொடுத்தது அவர். எனக்கு கல்யாணம் நடந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே அவர் தான், இதுக்கு மேலே கிடைக்க போகிறது அவர் தான். அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லணும். அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மறைக்க முடியும், அழிக்க முடியாது இல்லையா? நம்ம அதை சொல்லணும். என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இதுல சம்மந்தப்பட்ட, ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால ஆனால் சில நேரத்தில் சில பேருக்கெல்லாம் வெளிப்படுத்த முடியாது. அது பூபதி மாஸ்டராக இருந்தாலும் எடிட்டராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும், அதை வெளிப்படுத்த முடியாது. நான் என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் இருந்து சாம்சியஸ்.
அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கனால அவர் விலகிட்டார் படத்துல இருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டாங்க. பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் சுமிதா வந்து கண்ட கண்ட மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அது வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பான், டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்கள் வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டர் அனுப்பணும். அப்போ நானும் இருந்தோம், டேரக்டர் இருந்தாரு, கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒண்ணு பண்ணலாம் மியூசிக் டைரக்டர் வந்து அந்த டியூனை உள்வாங்கி நான் அதை காப்பி அடிக்கல, அதை விட பெஸ்டா ஒண்ணு கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும்போது டேரக்டர் வந்து டேரக்டர் உட்காந்துரு, நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியாது, எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்ன. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன். மியூசிக் டைரக்டர் நேரடி அனுப்ப மாட்டேன், இயக்குனர் வழியாக தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கு நான் ப்ரொடக்ஷன்ல இபி இப்போ எது எங்க சார் வந்து ரொம்ப எல்லாத்துலயுமே கணக்கா இருக்கணும்பாங்க. அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ணி வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது, கவனமா இருப்பாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு எட்டு கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேல ஆகுது. இப்படி ஆகும்போது அங்க என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன். அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டுல வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்க சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே போடுங்க சார், சின்ன பையன் தான் வளர்ந்துட்டு போடு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் கேட்கல. சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல, நீங்க எனக்கு தெரியும், நான் முதல்ல சொன்னா நீங்க எல்லாம் எனக்கு இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா, நான் அந்த பிரச்சனையை பண்ணா அவர் டிஐக்கு வரமாட்டாரு, படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது, பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிட்டு வந்து பிசினஸ் பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்தேன். இன்னைக்கு கேட்டதுனால உண்மையை சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. இது வரைக்கும்
இல்ல ஜெகன், இப்போ ஒரே ஒரு கேள்விதான், உங்க பேர் அதுல போடணுங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்குல்ல?
நான் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு படைப்பாளியோட அதை நீங்க இப்போ சொல்லுங்க. ஒரு ப்ரொடியூசர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கட்டும், படம் வரும்போது உங்க பேரை வந்து பாடல்னு உங்க பேர் இருக்கட்டும்.
இல்லண்ணே, அது அது ப்ரொடியூசர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். ஆனா இப்ப எனக்கு உங்களுக்கு
யூடியூப்ல எடிட் பண்ணலாமே.
இல்ல இல்ல அவரு இயக்குனரே ஒரு பிரபலமான வார இதழில் பேட்டி கொடுக்குறாரு முன்னாடி.
இப்ப உண்மை தெரியும். ஆமா ஆமா ஆமா
அப்ப ஜெகன் பேர்
போஸ்டர்லாம்
நான் அண்ணா நான் சொல்றேன் உங்ககிட்ட யாருக்கையாவது நான் சொன்னா இது வரைக்கும்
ஜெகன் பேர் இல்ல சொல்லாதனால தான் நாங்க கேக்குறோம்.
இல்ல இல்ல இல்ல
சொல்லாதனால தான் கேட்கறோம் நாங்க.
இந்த கோவமே எங்க வருதுன்னா, எங்க இந்த மாதிரி தகவலை அந்த இயக்குனர் தானே பதிவு பண்றாரு.
விகடன்ல பேட்டி வந்தது இல்ல.
பதிவு பண்ண இயக்குனரே இப்ப வந்து மௌனமா வெளியில போனாருன்னா அது எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப இல்ல இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க எல்லாரும் முன்னாடி, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாமே இயக்குனருக்கு தான் எழுதி அனுப்புனேன். ஏன்னா இயக்குனர் ஓகே பண்ணி தான் மியூசிக் டைரக்டருக்கு போகணும், இதுதான் ரூல்ஸ்.
பணம் எடுக்கிறது பிரச்சனை இல்ல, அறிவை தான் எடுக்க கூடாது.
பட்டு
அது ரொம்ப அனுமதிக்கவே முடியாது.
ஒரு படைப்பாளியா உங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது சக பத்திரிகையாளரா நாங்க வந்து இப்ப கோரிக்கை வைக்கிறோம் நிறுவனத்துக்கு
அதை
இல்ல இல்ல இப்ப உன் பேரே வரல கூட ஊர் எரிஞ்சு போச்சு,
Jagan Jagan Jagan
நிறுவனத்துக்கு.
எல்லாருமே தெரிஞ்சு
இப்ப இதுக்குதான்
Jagan
இல்ல இல்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
இப்ப இல்ல இல்ல நீங்க எழுதுன
தயாரிப்பாளர் முடிவு பண்ண
இப்போ பாருங்க இப்போ பாருங்க, இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் கவனத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்குது.
அதாவது
நீங்கள் இதை பேசிக்கிட்டு தான் பேசிட்டு போய்- போயிட்டு இருக்கு. இந்த- இந்த- இந்த ஃபங்க்ஷன் முடியாது. அதில் இதை நான் ரெண்டும் விசாரித்து என்ன பண்ணணும் நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம். ஆனால் நான் ஜெயிட்டு பேசுகிறேன், நைட்டு பேசிடுறேன், பேச முடியும் இருக்கிறேன்.
நன்றி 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 சார், நன்றி சார், thank you sir.
நன்றி நன்றி thank you.
Jagan, அந்த ஒரு பாட்டு மட்டுமா? மொத்தம் ஏழு பாட்டுமா?
எல்லா பாட்டுமே
ஆமாம், ஒரு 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 நாலு பாட்டு மெயினான பாட்டு. அந்த பாட்டு நாலு மூணு ஒரு சின்ன சின்ன பாட்டு, நாலு நாலு வரிகள் தான் வரும். அது வந்து ஏற்கனவே சொன்னதுதான்.
சரி, ரைட் விடு, ரைட் விடு, நன்றி.
நாலு சாங் உங்க சாங்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது தரம் எது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைகுண்டர் சொல்லுவாரு. அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்களாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே.
என்னால யாரும் மன வருத்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு நன்றி மன்னிப்பு கேட்கிறேன். நன்றி.